அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச இருப்பது ஒரு கவிதை. அந்த கவிதையை எழுதியவர் கவிஞர், மருத்துவ கவிஞர் பேனா தீனா சுகுமார் அவர்கள். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அந்த கவிதையை காற்றிலே இங்கே தருபவர் எங்கள் அறிவிப்பாளர் சகோதரி கவிதாயினி இந்திரா ஆனந்தன். ஏதோ கவிதைகள் செல்வோம்.
அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறள். அறிவுக்கு விருந்தாகும் அறநூல் திருக்குறளே. அறம் பொருளுடன் அகலாத இன்பத்துடனே அறம்புறம் சிறப்பாடி அகிலமே போற்றுதே. அறவூதிக வரிகளாகி அறவான சொல்லாகுதே. அறிவுக்கு விருந்தாகும் அறநூல் திருக்குறளே. அறம் பொருளுடன் அகலாத இன்பத்துடனே அறம்புறம் சிறப்பாடி அகிலமே போற்றுதே. அறவூதிக வரிகளாகி அறவான சொல்லாகுதே. சொல்லது வில்லம்பாய் சொற்சுவை பொருட்சுவையாய் சொல்லாடி சுகமாடி சொல்லாத பொருளில்லை. சொல்லினில் நலமுரைத்து சொத்தாக நற்றமிழுக்கே சொல்லுக்குள்ளே முத்துளைத்து சொர்க்கம் புரிக்கும் வழிகாட்டுதே. சொல்லது வில்லம்பாய் சொற்சுவை பொருட்சுவையாய் சொல்லாடி சுகமாடி சொல்லாத பொருளில்லை. சொல்லுனில் நலமுரைத்து சொத்தாக நற்றமிழுக்கு சொல்லிலே முத்துளித்து சொர்க்கம் புரிக்கும் வழிகாட்டுதே. வழியாடி விளையாடி வழக்கமாய் வென்றிடவும் வழுகிடும் நிலையிலும் வலுவாது காத்திடவும் வழக்காடும் மன்றுக்கும் வளர்க்கும் முடிவுரைத்து வழக்கமாய் நடைமுறைக்கும் வழிவகை ஒளிர்கின்றதே. வழியாடி விளையாடி வழக்கமாய் வென்றிடவும் வழுகிடும் நிலையிலும் வலுவாது காத்திடவும் வழக்காடு மான்றுக்கும் வளர்க்கும் முடிவுரைத்து வழக்கமாய் நடைமுறைக்கும் வழிவகைகள் ஒளிர்கின்றது. ஒளிர்வெறி இரண்டாகி ஒளித்திடா கருத்தாடி ஒளி விளக்கின் சுடராகி ஒளிர் ரகசியம் புதைத்தாடி ஒளிர் ஞாயிறாய் கதிராடி ஒளிர் நிலவாய் குளிராடி ஒளிர் வாழும் இன்னல்களை ஒய்யாரமாய் கலைந்திடுதே.
ஒளி வரி ரெண்டாகி ஒளித்திடா கருத்தாடி ஒளி விளக்கின் சுடராகி ஒளிர் ரகசியம் புதைத்தாடி ஒளிர் ஞாயிறாய் கதிராடி ஒளிர் நிலவாய் குளிராடி ஒளிர் வாழ்வின் இன்னல்களை ஒய்யாரமாய் களைந்திடுதே.
இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
தீயினால் சுட்ட புண்ணுள்ளாரும் ஆராதனாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண்ணுள்ளாரும் ஆராதனாவினால் சுட்டவடு.
முகம் நக நட்பது நட்பாறு, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதம் நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதம் நட்பு.
சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில சொல். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில சொல்.
வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு.
மங்களம் என்ப மனை மாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. மங்களம் என்ப மனை மாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு.
அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.